ஹல்லேலூயா. நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் இம்பீரியல் திருமண மண்டபத்தில் நம்முடைய ஆராதனை நடைபெற இருக்கிறது. யாவரும் கடந்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மட்டுமல்லாமல் அருகில் இருக்கிறவர்களையும் அழைத்து கொண்டு வர வேண்டும். விசேஷமாய் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்து ஜெபிக்க போகிறார் பாஸ்டர் குணபாலன் அவர்கள்.
கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஐந்தாம் நாள் கூட்டத்திலும் நாம் அனைவரும் இந்த இடத்தில் கூடி வர நம்முடைய அருமை இரட்சகர் இயேசப்பா நமக்கு செய்த கிருபைக்காக அவருக்கே கனமகிமை துதி உண்டாயிருப்பதாக. கடந்த நான்கு நாள் கூட்டங்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தார், இயற்கை அனுகூலமாக்கி கொடுத்தார். மக்கள் செய்திகளை கேட்பதற்கு எந்த ஒரு இடையூறு வராதபடி அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி இந்த தேசத்தின் மக்களுடைய ரட்சிப்புக்காக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இன்றும் அவர் மாறாதவர், இன்றும் அவருடைய கை குறுகி போகவில்லை, இன்றைக்கும் அவருடைய பலன் குன்றி போகவில்லை. அவருடைய ரட்சிப்பின் வல்லமை இந்த ஐந்தாவது நாளிலும் அவர் வெளிப்படுத்துவார். அதற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஜெபத்திற்கு முன்பதாக அருமையானவர்களே, ஒரு விசை கூட விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படி ஒன்று ரெண்டு வசனங்களை உங்களுக்கு முன்பதாக வாசிக்க விரும்புகிறேன். யூதா நிருபம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம். யூதா மூன்று, பிரியமானவனே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவதை எனக்கு அவசியமாய் கண்டது. ஆம் அருமையானவர்களே, இங்கே நடக்கிற போராட்டம் விசுவாசத்தின் போராட்டம். கடந்த நான்கு நாளும் இன்றும் இனி வரக்கூடிய நாட்களிலும் நம்முடைய யுத்தம் மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, விசுவாசத்திற்காக ஒரு போராட்டம். என்ன விசுவாசம்? எபேசியர் நாலாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நாம் வாசிக்கும் போது நமக்கு கர்த்தர் கொடுத்த விசுவாசம் என்ன என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். ஒரே தேவன், ஒரே பிதா அவர் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். அவர் எல்லாருக்குள்ளும் எல்லார் மேலும் இருக்கிறார். இந்த ஒரே விசுவாசத்துக்காக தான் இங்கே ஒரு பெரிய போராட்டம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த யுத்தத்துல நமக்கு ஜெயம் உண்டு என்று நாம் அருமையான சகோதரர் ரெண்டு பேர் பாடின பாட்டுல நாம் கருத்தாய் பாடினோம். யுத்தம் கர்த்தருடையது, அவர் நமக்கு ஜெயத்தை நிச்சயமாய் தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசம் என்ன? ஒரே தேவன், ஒரே பிதா, அவர் நம் எல்லார் மேலும் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். இந்த விசுவாசத்தை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். வேதத்தை நாம் பார்க்கும்போது நம்முடைய முற்பிதாக்களோடு கூட இருந்த அதே தேவன்தான் புதிய ஏற்பாட்டில இரட்சகராக வந்தார். அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர், ஆதி அந்தமானவர். வேதம் சொல்லுகிறது. யோவான் எட்டு கடைசி பகுதியில் நாம் வாசிக்கும் போது ஆபிரகாம் அவரை தரிசித்தார் என்று இயேசுவே சொல்லுகிறார். ஆபிரகாம் என்னை காண வாஞ்சியாய் இருந்தார் என்று. ஆபிரகாம் கண்ட அந்த கர்த்தர் இயேசுதான், வேற யாருமே இல்லை. அதுபோல மோசேயோடு இஸ்ரவேல் ஜனங்களோடு வழிநடத்தின அந்த கர்த்தர் இயேசு என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மோசேயின் மூலமாக வனாந்தரத்தில் வழி நடத்தப்பட்ட போது ஒரே கன்மலையின் பானத்தை குடித்தார்கள் என்றும் அந்த கன்மலை யார் என்றால் இயேசு என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவர்கள் எல்லாரும் ஒரே கன்மலையின் பானத்தை குடித்தார்கள். அந்த கன்மலை இயேசு. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தின அதே கர்த்தர் தான் இயேசு புதிய ஏற்பாட்டிலே இரட்சகராக வந்தார். இது மிக தெளிவாய் வேதத்தில் சொல்லப்படும். ஆகியனால் நம்முடைய விசுவாசத்தை நாம் சரிபடுத்திக் கொள்வோமாக. இந்த ஒலிபெருக்கின் மூலமாக ஆங்காங்கே கேட்கிற யாராயிருந்தால் அருமையானவர்களே, விசுவாசத்தை குறித்து வேதம் என்ன சொல்கிறதோ அதை தெளிவாய் அறிந்து கொண்டால் உங்களுடைய விசுவாசத்துல பெரிய ரட்சிப்பை, பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கினால் எல்லாம் கூடும். விசுவாசிக்கிற உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. விசுவாசனால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசிக்கும் பதறுவதில்லை, விசுவாசிக்கும் வெட்கப்பட்டு போவதில்லை. விசுவாசனால் வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும் எபிரேயர் பதினொன்னுல மிக தெளிவாக நாம் பார்க்கிறோம். அதுல சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக சொல்லப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. முற்பதாக்கள் விசுவாசனாலே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அற்புதங்கள் எல்லாம் கண்டிருந்தாலும் நம்ம இல்லாமல் போனாராகாதபடிக்கு நம்முடைய முற்பதாக்களுக்கு இல்லாத பெரிய ஒரு பாக்கியத்தை இந்த கடைசி நாட்கள்ல இருக்கிற நமக்கு தேவன் ஏற்படுத்தினார் என்று அந்த கடைசி பகுதியில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அவருக்கு அவர்களுக்கு இல்லாத ஆபேல் தொடங்கி அருமையானவர்களை அந்த பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் அவர்களுக்கு இல்லாத மேன்மையான ஒன்றை விசுவாசனாலே கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தினார். அதை நாம் இந்த நாட்களில் பெற்றுக்கொள்ள போகிறோம். கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லி நாம் ஜெபிப்போம். சகரியா பதினாலு ஒன்பதுல நீங்க வாசிப்பீங்கன்னா, அந்நாளில் அப்பொழுது பூமி எங்கும் கர்த்தர் ராஜாவாய் இருப்பார். அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார். அவருடைய நாமம் எவ்வளவாக இருக்கும்? ஒன்றாய் இருக்கும். அந்நாளில் அப்பொழுது இந்த கடைசி நாளுக்குரியதைத்தான் சகரியாவை கொண்டு சொல்லுகிறார். அப்பொழுது பூமியின் மீதெங்கும் கர்த்தர் ராஜாவாய் இருப்பார்.
அந்நாளிலே ஒரே கர்த்தர் இருப்பார், அவருடைய நாமம் ஒன்றாய் இருக்கும். ஒரே கர்த்தர் தான், ஒரே நாமம் தான், வேற யாருமே இருக்கவே மாட்டாங்க. அவர் தான் மணவாளனா வரப்போகிறார், அவர் தான் நியாயாதிபதியா வரப்போகிறார். எல்லாம் விவரமாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிற அருமையானவர்களே, அருமையான சகோதரன் இன்னும் அழகான வசனங்கள் மூலமாக தெளிவாக பேசுவார். கர்த்தருடைய ஆவியான அவரை பலப்படுத்தும்படி கேட்கிற உள்ளங்கள் கொழுந்து விட்டு எரிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி இப்பொழுது நாம் இருந்த வண்ணமாக கண்களை மூடி அப்பானுடைய சமூகத்தை நாம் தேடுவோம், அவரை நோக்கி நாம் பார்ப்போம். ஆம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அக்கினியாய் ஆவியாய் இந்த இடத்தில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தினாலே நம்மை அவர் கழிவுற பண்ணி கொண்டிருக்கிறார். துதி நடுவில் எழுந்தருளின கர்த்தர் துதிகளுக்குள் வாசம் பண்ணி அந்த துதியினால் மகிமைப்பட்டு கொண்டிருந்த கர்த்தர் இப்பொழுது வார்த்தை அனுப்பி வார்த்தையின் மூலமாக மகிமைப்பட இருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தையாயிருக்கிற தேவன் வெளிப்படுவாராக. வார்த்தையாயிருக்கிற தேவன் மனிதனுடைய உள்ளத்திலே பேசுவாராக. ஆமென். கேட்கிற இருதயங்கள் கடினப்பட்டு போகாதபடி கேட்கிற இருதயங்கள் வார்த்தையினால் விடுதலை பெற்று ஆண்டவன்மாரை ரட்சிக்கப்படுவது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த அப்போஸ்தலன் பேதுருடைய வார்த்தை கேட்ட ஜனங்கள் சொன்னது போல இந்த நாட்களில் அந்த ரட்சிப்பை குறித்து வாஞ்சிக்க கதற, அந்த ரட்சிப்பை குறித்து தாகம் உள்ளவர்களாய் கர்த்தரை தேட, கர்த்தர் ஆத்துமாக்களுக்குள்ள பலத்த காரியங்களை செய்யும்படி எல்லாரும் ஒருமனப்படுவோம். எல்லாரும் ஒருமனப்படுவோம். அருமையானவர்களே, எல்லாருடைய வாய் திறக்கப்பட வேண்டும். பரத்துக்கு நேராக நம்முடைய ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பதாக, இருதயத்தின் சிந்தனைகளை ஆராய்ந்து பார்க்க நம்முடைய கர்த்தருக்கு முன்பதாக ஆமென். நாம் அவரை தேடுவோம், அவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தரை கண்டடத்தக்க சமயத்தில் அவரை தேடுவோம். அவர் சமயமாய் இருக்கும் போது அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். அவர் சமயமாய் இருக்கிறார். இந்த மைதானத்திலே பரிசுத்த அக்கினியாய் ஆவியாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆமென். பேசுகிற நீங்கள் எல்லாம் உங்களுக்கு வாசமாயிருக்கிற கர்த்தருடைய ஆவியானவரோடு பேசுவார்னு சொன்ன அவருடைய வார்த்தையின்படி பேசுகிற தம்முடைய தாசரை கர்த்தர் வல்லமைப்படுத்தும்படி அதிகாரப்படுத்தும்படி நாம் ஒருமனப்படுவோம். நாம் எல்லாரும் ஜெபிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே எங்கள் அன்பின் தகப்பனே, பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நற்செய்தியின் கூட்டங்களில் இந்த ஐந்தாம் நாளுக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த மாலை வேளைக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம். கடந்த நான்கு நாள் கூட்டங்களில் எங்கள் நடுவில் நீர் எழுந்தருளி அப்பா இந்த தேசத்தை உணர்த்தி கொண்டே இருந்து அதற்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த ஐந்தாம் நாள் கூட்டத்திலும் நீர் எங்கள் நடுவில் எழுந்தருளி இருக்கிறபடினாலே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். உம்முடைய வல்லமை விளங்கு பெட்டியுடன் இந்த இடத்துல அப்பா நீர் எழுந்தருளி இருக்கிறபடினால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய வார்த்தையை கொடுக்கிற உம்முடைய தாசனை நீர் அதிகாரப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம், பலப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் பேதுருவை நீர் அபிஷேகம் பண்ணின போது அதிகாரத்தோடு பதினோருவரோடு கூட எழுந்து நின்று சகோதரமாரே என்று சொல்லி உம்முடைய விடுதலையின் நற்செய்தி அவர்கள் நடுவிலே கூறினது போல இன்றைக்கு உம்முடைய தாசன் மூலமாக உம்முடைய வார்த்தை வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய தாசன் வாய் திறக்கும் போது பேச நீங்கள் அல்ல, உங்களுக்கு வாசமரே பிதாவின் ஆவியானவர் பேசுவார் என்றபடி தேசத்தை உணர்த்தும்படி, மக்கள் விடுதலை ஆகும்படி, மக்கள் ஆசீர்வாதத்தை பெறும்படி ஏசப்பா நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனம் ஒரு கால் வெறுமையாய் சென்று வெறுமையாய் திரும்புவதில்லை. நீர் அதை அனுப்புகிற காரியமாய் அதை வாய்க்கும்படி செய்து ஆமீன் உம்மிடத்தில் திரும்ப என்று நீர் சொல்லி இருக்கிறீர். அப்படியே உம்முடைய வார்த்தையை அனுப்புவீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற இருதயங்கள் கொழுந்து விட்டு எரியட்டும். உம்முடைய வார்த்தை கேட்கிறவர்கள் மனம் திரும்பட்டும். உம்முடைய வார்த்தை கேட்கிறவர்கள் அப்பா ரட்சிக்கப்படட்டும். உம்முடைய வார்த்தை கேட்கிறவர்கள் சுகமடையட்டும். உம்முடைய வார்த்தையை கேட்கிறவர்களுக்குள்ள இருக்கிற எல்லா இருதய கடினங்களும் மாறட்டும். அப்பா பிசாசின் கிரியைகள் எல்லாம் எரிந்தழிந்து போவதாக. கீழ்ப்படுகிற இருதயத்தை தருவீராக. ஏற்றுக்கொள்கிற இருதயத்தை ஒவ்வொருவருக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். லீதியாவுடைய நல்ல இருதயத்தை போல ஒவ்வொருடைய இருதயம் அப்பா நீர் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் ஏதாவது ஒன்று செய்யவில்லையானால் எங்களுடைய பிரயாசம் விருதாவாய் இருக்குமே. நீர் ரட்சிக்கிற தேவன் ரட்சகர். நீர் ரட்சிக்க வேண்டுமே, ரட்சிக்க வேண்டுமே, ரட்சிக்க வேண்டுமே, ரட்சிக்க வேண்டுமே. ரட்சிக்கப்பட்டவர்களை உம்முடைய பரிசுத்தவான்களோடு ஐக்கியப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்படி செய்யறதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இம்மட்டி இயற்கை அனுகூலமாக்கி தந்த தகப்பனே, தொடர்ந்து இந்த கூட்டங்கள் ஆசீர்வாதமாய் நிறைவேறுவதற்கு எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எதிர் சக்திகள் எல்லாம் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே அழித்து போடுவீராக. அப்படி செய்யறதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எல்லா கனமும் துதி உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவாய் உம்முடைய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வார்த்தையை நாம் கேட்கும் போது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்கள் மிகுந்த ஜெபசிந்தையோடு இருப்போம். என்ன ஜெபசிந்தை என்றால், இந்த வார்த்தையை கேட்கிற இதுவரை இதுவரை இந்த சத்தியத்தை அறியாது இருக்கிற ஜனங்கள் அறிய வேண்டும் என்கிற ஜெபசிந்தையோடு நாம் ஒருமனப்படுவோம். கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிற தாசனுக்காக நாம் ஜெபத்தில் தாங்குவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.